நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் பார்க்கக்கூடிய விஷயம் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான online கிளாஸஸ் வந்து நடைபெற்றிருக்கு. இன்றைக்கிலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு Exam அப்படின்னு வந்துட்டால் அதில் போட்டித் தேர்வில் முக்கிய பங்கு வகிப்பது, அதுவும் எஸ்பெஷலி பிஜிடிஆர்பிக்கு பங்கு வகிப்பது எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே தான். ஸோ இது போக பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய எஜுகேஷன் சைக்காலஜியில் டெஸ்ட் பேட்ச் தனியாக வந்து நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இது போக உங்களுக்கு material ப்ளஸ் இங்கிலீஷ் மீடியம் அல்லது Tamil medium plus classes classes வந்திங்கன்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இது போக நான் காமர்ஸ்க்கான material மட்டும் கொஞ்சம் ரெடி ஆகலை. அது ரெடி ஆனவுடனே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அதை நான் உங்களை இன்ஃபார்ம் பண்ணுறேன், காஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதுபோக காமர்ஸ்க்கான கிளாஸஸும் வந்து துவங்குவதற்கு material இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த விஷயம்தான். சப்போ ஒரு சைக்காலஜி அப்படின்னு சொல்லும் பொழுது மெயினாக நான் சொல்லக்கூடிய அதை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜி தான் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்றத நான் ஆணித்தரமாக நிறையா ட்ரிப் சொல்லியிருக்கேன். சிவி போயிட்டு வந்தவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக வந்து எஜுகேஷன் சைக்காலஜி முக்கிய ரோல் வகிக்குது அப்படின்னு. அதை எப்படி படிக்கணும்னு நம்மளுடைய நிறைய பிளேலிஸ்ட்டில் நம்மளுடைய சேனல்லையும் சரி நம்மளுடைய கிளாஸஸ்லையும் சரி நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கோம். எந்தெந்த யூனிட்டில் எவ்வளவு கவர் ஆகும், எவ்வளவு கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்ற முழு விவரங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதில் வரும். நம்மளுடைய கிளாஸஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது, அட்டென்ஷன் பண்ணுறது, நீங்கள் ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்குதுன்னா ஜிகேயும் எஜுகேஷன் சைக்காலஜி சேர்ந்து ஒரு மினிமம் தேர்ட்டி டூ மதிப்பெண்கள் எடுப்பதற்கு அது வந்து நல்லா வந்து ஃபோக்கஸ் பண்ணும். Exam வரைக்கும் உங்களை வந்து அழைச்சிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கிளாஸஸை வந்து நீங்கள் நல்லாக கவனிக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து திரும்ப படிக்க வேண்டிய நிலைமை ஏற்படாது. ஒரு கண்டினியூவஸ் கான்சைஸ் ஒரு கண்டினியூட்டி உங்களுக்கு வந்து நம்மளுடைய கிளாஸஸ்க்கு வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் பேசுகிறீங்க, ஆனால் அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஹெசிடேஷன் இருக்குது. மோரோவர் ரீசன் என்ன அப்படின்னா நம்மளுடைய அட்டவணையின்படி வெரி ஃபியூ சீட்ஸ் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் ஏற்கனவே நம்மளுடைய பதிவில் போட்டிருந்தேன். ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நிறையா நமக்கு வந்து vacancy வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நான் நிறையா சோர்ஸஸ் சொல்லியிருக்கேன். ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறையா நம்மளுடைய முதுகலை ஆசிரியர்கள் வந்து ப்ரொமோஷன் ஆகி டீச்சர்ஸாக போயிருக்காங்க. அந்த vacancy இருக்குது. ஸோ இது போக இந்த வருடம் மேயோட ரிட்டையர்ட் ஆகக்கூடிய டீச்சர்ஸ் இருக்குது. எல்லாம் அந்த ரிட்டையர்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அரைவ் ஆவாங்க. நம்மளுடைய அட்டவணையிலே ஏன் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட்டில் போட்டிருக்கு அப்படின்றதுக்கு ரீசன் என்னென்னா இந்த வருடம் தேர்ட்டி ஃபஸ்ட்டு மேல எவ்வளவு vacancy அரைவ் ஆகுது அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு வந்து வரும். ஸோ நிச்சயமாக தௌசண்ட் ப்ளஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அதையே நம்ம நினைத்து கொண்டு உங்களுடைய ப்ரிப்ரேஷனை வந்து லேகிங் பண்ணாதீங்க. அதுதான் ஒவ்வொருவரையும் நான் சொல்லுவேன். ஸோ உங்களுடைய ப்ரிப்ரேஷன் நன்றாக இருக்கணும். இப்போவுமே நீங்கள் ஆரம்பிங்க, இப்போவுமே பிளான் பண்ணுங்கள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எவ்வளோ நாளும் பரவாயில்ல. இப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொரோனானால திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டு ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் பேஸ் பண்ணி பார்த்திங்கன்னா நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க. வேக்கன்சியும் பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் vacancy அப்புறம் அடிஷ்னலாக வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் வரும்.
வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்துவதுதான் புத்திசாலித்தனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்மளுடைய கிளாஸஸ்க்கு வேணும் அப்படின்றவங்க கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். material வேணுங்கிறவங்க கீழே உள்ள நம் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி காமர்ஸ்க்கான கிளாஸஸ் இன்னும் வந்து ஆரம்பிக்கலை, அது கூடிய சீக்கிரம் ஆரம்பிக்கிறோம். அதற்கான டைம் சொல்கிறேன். உங்களுடைய இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்கள் பேரை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலில் நிறைய பதிவுகள் போட்டிருக்கு, சைக்காலஜியும் சரி, அதே மாதிரி வந்து காமர்ஸ்க்கான பதிவுகள், அதை போய் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ்னாலும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சைக்காலஜி கிளாஸஸ்க்கு வாங்க, நிச்சயமாக அது ஒரு உங்களுடைய மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தும். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷனுக்காக காத்திருங்க. நன்றி, வணக்கம்.